நாட்டு தேன் வந்து எடுக்கிறோங்க. கடையில் வந்து நம்ம எடுத்து அதை வந்து இந்த மாதிரி சீல் பண்ணிக்கிறத அறுத்து எடுத்து விட்டா தான் தேன் வெளியே வரும், இல்லைன்னா தேன் வராது. அதை அறுக்கும்போது பார்த்திங்கன்னா மேலே வந்து கை வந்து நழுவி வந்துடும். அதை பார்த்து பழகணும், கவனமாக இருக்கணும். ஆரம்ப காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா ரேவதிக்கு அறுக்கும்போது நிறைய டைம் கையை அறுத்துருக்குறாப்புல. இது வந்து நம்ம நாட்டு தேன் பெட்டிக்கு இத்தாலியன் பீ ஹோம்பு கொடுத்து எடுத்ததுங்க. அங்கே மேலே பெட்டி மேலே வச்சார், கைக்கு வந்துருக்கும். இந்த மிஷினுக்குள்ளே பார்த்திங்கன்னா அதை சுற்றி எடுக்கும்போது சைடில் எப்படி அடிக்குது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறக்காக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, எப்படி சைடில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறக்காக நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற கண்டெய்னரில் நம்ம இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கிறோங்க. சைடில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா தெரியும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். பார்க்கறதுக்காக ஒரு சாம்பிளுக்காக நம்ம இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். நம்ம வந்து எவர் சில்வரில் செஞ்சோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து தலையை உள்ளே விட்டு தான் பார்க்கணும் தேன் எப்படி அடிக்குது அப்படிங்கிறது. நான் இது வந்து நம்மளுக்கு சைட்லேயே வந்து தெரியும் எப்படி வருது அப்படிங்கிறது. உள்ளே எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம், சுத்தமாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். சுற்றும்போது பார்த்திங்கன்னா சைடில் வந்து நம்மளுக்கு தேன் அடிக்கி ஃபுல்லாக போட்டு சுற்றும்போது சைடில் அடிக்கணும். சைடில் அடித்து அப்புறமா தான் கீழே வந்துடும். நல்லா தெளிவாக தெரியும். திரி போட்டு அப்படியே சைடில் அடித்து மெதுவாக கீழே போகுது பாருங்க. இப்படியே நம்ம எப்படி தேன் வெளியில் வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சந்தேகமாக இருந்தது. அதுக்கடுத்து இந்த மாதிரி வந்து நம்ம கண்ணாடி மாதிரி இருக்கிற பாக்ஸில் நம்ம கண்டெய்னரில் போட்டோம். கீழே வந்துடுங்க. 4 அடை போட்டாலும் கீழே முட்டிக்குது, தேன் வந்து கீழே முட்டிக்கி. இதில் ஊற்றிங்க ரேக்கில் வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா புது அடையாக இருந்தால் வெள்ளை கலரில் இருக்கும், பழைய அடையாக இருக்கும்போது நம்மளுக்கு எல்லோ கலரில் வருது. ரொம்ப நாள் ஆகும்போது டார்க் கலரில் வருது. அது எப்படி இருந்தாலும் அந்த தேன் வந்து இயற்கையாக அந்த கலரில் இருக்குது, அந்த மாதிரி கலரில் அது இருக்குது. இதில் வந்து 2 அடை போட்டு சுற்றணும். ஒரு அடை போட்டு சுற்றினோம்னா வெயிட் பேலன்ஸ் இல்லாமல் உதறு. ஆனால் 2 அடை வந்து கரெக்டாக நம்ம அதில் போட்டு சுற்றணுங்க.
கீழே முட்டிடுது, ஊற்றிக்கோங்க. இதில் ஊற்றிட்டு கீழே முட்டிடுது. நம்ம இதில் ஊற்றிக்கணும். பாத்திரத்தில் ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு வந்து தேன் வந்து ரெட் எல்லோ கலரில் இருக்குங்க. தேன் வந்து கொஞ்சம் உள்ள ஒரு இதில் பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியுது. சரி, ஒன்று சுற்றிங்க, ரெண்டு அடை சுற்றிட்டு அப்பப்போ ஊற்றிக்கலாம். திருப்பி போடுங்க. உள்ளே போய் மாட்டிக்குதான். ரொம்ப சிறுசாக வச்சுருக்கறனால எடுத்து போடுறதுக்கு சிரமமாக இருக்குது. ஒன்றை போட்டு சுற்றி கொஞ்சம் உதறு ஸ்ட்ராங்காக பிடிச்சி சுற்றிடுவேன். கொஞ்சம் மெதுவாக சுற்றிக்கணும். கீழே முட்டிடுச்சு, ஊற்றிக்கும். ரெண்டாட்டுக்கு ஒருக்கா நம்ம அதை வந்து வடித்து ஊற்றிக்கணும். சரி, ஒன்றையும் சுற்றிட்டு அப்புறம் வடிச்சுக்கலாம். திருப்பி போட்டுக்கோ. அது முதல்ல இருந்த அடை, இந்த அடையை திருப்பிக்கலாம்.
முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் வரைக்கும் காமிச்சிட்டு சரி போதும். எடை பார்த்துங்க, 1 கிலோ வருமானு பார்த்துக்குங்க. அதை எடுத்து வச்சுட்டு அப்படியே வரும் 1.75 1.5 கிலோ வரும். ரைட், ஊற்றிக்குங்க. பாட்டில் வெயிட் 20 கிராம் வருதுங்க. மொத்தம் நம்ம 520 கிராம் ஊற்றணும். ஓகே.
ஹலோ, சொல்லுங்க. சரி. ஆமாம், கோலார்பட்டி.
கோலாப்பட்டி கடை இன்னைக்கு லீவு. சொல்லு.
கோலார்பட்டியில் லீவு.
கோலாப்பட்டி லீவு.
கோலார்பட்டி லீவுங்க. அங்கே பூசாரிப்பட்டியில் இருக்கான்னு கேட்குறாங்க.
பூசாரிப்பட்டி
அங்கே இல்லைங்க.
அது வந்து ஒரு ஈரத்துணி தொடச்சி எடுத்துக்கோங்க.
இது வந்து நம்ம அவங்க வந்து கொம்பு தேன் 6 கிலோவில் 2 நம்மளுக்கு சாம்பிள் ஊற்றிங்க, சாம்பிள் பாட்டிலுங்க
ஹலோ.
இது கொண்டாதீங்க, மூடிக்கணும். இது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அனுப்புகிற தேன் வந்து நம்ம சாம்பிள் வச்சுக்கிறோங்க. இது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சரண்யா சென்னை அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து தேன் அனுப்புகிறோங்க. நாங்கள் வந்து புதுசு எடுக்கிற தேன் வந்து நம்ம இந்த எந்த ஏரியாவில் எடுத்தால் எப்படி தேன் இருந்து அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு சரியாக தெரியாதுங்க.
எங்க
அதனால் அவங்களுக்கு வந்து நம்ம சாம்பிள் ஒன்று வச்சுக்கிறோம். போதும், கொஞ்சம் இருந்தால் போதும். அப்போ தான் வந்து தேன் வந்து எப்படி இருக்குது, என்ன பண்ணுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுங்க.
என்னங்க புரியல.
அதுக்காக நம்ம வந்து சாம்பிள் வச்சுக்கிறோங்க. உள்ளே வந்து இப்படி பேக் பண்ணிக்கிறோங்க.
சரிங்க.
மேலே மூடியில் வந்து என்ன ரகமான தேன் அப்படிங்கிறது வந்து நம்ம எழுதியிருப்போங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அவங்களுக்கு வந்து கையேடு கொடுத்துற தேன் வந்து எப்படி பதப்படுத்தணும், பதப்படுத்தலைன்னு என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம அவங்களுக்கு கையேடாக கொடுத்துட்றோங்க. அந்த மாதிரி நேரடியாக தேன் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம வீடியோ எடுத்து அனுப்பிடுறோங்க. இந்த மாதிரி தேன் எடுக்கிற அப்படிங்கிறது வந்து அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. நிறைய பேர் தேன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கும் தெரியாமல் இருக்குது. அதுக்காக நம்ம வந்து அந்த மாதிரி வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணிடுறோங்க. இந்த மாதிரி செல்லோ டேப் சுற்றல அப்படிங்கிற போது பார்த்திங்கன்னா பார்சலில் வந்து நிறைய டேமேஜ் ஆகிடுதுங்க. அதனால் நம்ம வந்து செல்லோ டேப் சுற்றி வச்சுக்கிறோங்க. ஏன்னா பார்சல் எல்லாம் பார்த்திங்கன்னா லாரியிலெல்லாம் போகும்போது பார்சல் எல்லாம் சும்மா எடுத்து எடுத்து நம்ம கண்ணாடி பாட்டில் வைக்கிற மாதிரி வைக்க மாட்டாங்க. இல்லை இந்த ஃபுட்பால் பந்து, வாலிபால் பந்து மாதிரி 2230 கிராம் வருது டோட்டல் வெயிட்டுங்க. அவங்களுக்கு இந்த வெயிட்டை மென்ஷன் பண்ணி அட்ரஸை நம்ம மேலே ஒட்டிடுவோங்க. சாம்பிள் பாட்டில் மூடி அந்த கூட தேன் பண்ணுறோங்க. இது பார்த்திங்கன்னா இந்த நம்ம சாம்பிள் வச்சுக்கிறோங்களா, அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு தேன் வந்து இது 6 மாதம் வரைக்கும் நம்மள்ட்ட கையில் இருக்குங்க. அப்புறமா தான் அவங்களுக்கு வந்து நம்ம தேனை வந்து நம்ம எடுத்து வேறு யூஸுக்கு நம்ம பண்ணுறோம். மழை காலத்தில் தேனீ வந்து இந்த உணவாக நம்ம கொடுத்துக்கிறோம். இந்த மாதிரி அவங்களுக்கு மார்க் பண்ணி விட்ருவாங்க. இந்த மார்க் வந்து அவங்க இருக்குதான்னு பார்த்து வாங்கிக்கிறாங்க. இப்போ பார்சல் ரெடி ஆகிடுது. நன்றி, வணக்கம்.